நீங்கள் எப்படி சர்க்கரை நோயை வெல்ல போறீங்க? நாம் பிறவிலிருந்து பல்வேறு பழக்க வழக்கங்களால் நம் உடலை கெடுத்து கொண்டவர்கள். உடல் நல்ல நிலையில் இருக்க உடல் எப்படி நாம் எளிமையான முறையில் பல நோய்களை வெல்லுவது? அதற்கு வெங்கடேசன் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். நாம் பிறவிலிருந்து பல பல்வேறு பழக்க வழக்கங்களினால் நம் உடலை கெடுத்து கொண்டவர்கள். பல்வேறு வழக்கத்தினால் வந்து நம்ம என்ன உடம்பை நாம் கெடுத்து கொண்டவர்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுக்குங்க. இதுக்கு வந்து உங்களை கூகுளில் வந்து பயிற்சி இருக்குது. எப்படி சர்க்கரை நோயை வெல்றதுன்னு கூகுளில் பயிற்சி இருக்குது. நியமத்தை புரிந்து கொள்ளாமல் உலக இந்தியாவில் நியமம் யாருக்குமே தெரியாது. நியம யோகம் தெரிந்தவன் ஒரு நாளும் மருத்துவமனைக்கு போக மாட்டானுங்க. புரியுதுங்களா? யார் நியம யோகம் தெரியலையோ அவன் பசி தாகத்தை கட்டுப்படுத்த முடியாது. யார் நியம யோகம் தெரியலையோ அவன் ஆஸ்பத்திரிக்கு போகாமல் இருக்க முடியாது. நியம யோகம் தெரியாதவன் தான் ஆஸ்பத்திரிக்கு போவான். புரியுதா? Who don't know the Niyama Yoga, who don't know, who don't the Niyama Yoga, that people, that people would, would have gone to the hospital. Understand? Everybody would have, would have known to clean the body. Everybody would have known about the Niyama Yoga. Everybody would have known about the Kriya Yoga, means Niyama Yoga, means water diet system. காலையில் பெட் காஃபி என்பதை மறந்து விடுங்கள். எப்படி செய்வது? இப்போ எல்லா நோயும் இருக்குது நமக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் வே சர்க்கரை நோய் வேகமாக பரவிட்டு இருக்கு. Now the diabetic diabetic is spreading is very fast. Now diabetic Sickness is spreading with very fast. சர்க்கரை நோய் வந்து விரை வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. காரணம் அந்த உள் சுத்தம் தெரியாதனால தான் காரணம். உள் சுத்தம் வந்து இப்போ தான் கண்டுபிடிக்கப்பட்ட முப்பது ஆண்டாச்சு. ஆகையால நோயில் வாடிட்டோம். எப்படி உள் சுத்தம் செய்வது? At least you must come to the vegetarian for few month. நீங்கள் கொஞ்ச நாளாவது கொஞ்ச நாளாவது சைவத்தில் இருக்கணும். பாலும் அசைவம் தான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். பால் வந்து கடுமையான மூட்டு வலி, முழங்கால் வலி ஏற்படுத்தும், அமிலத்தை ஏற்படுத்தும், லாக்டிக் ஆசிட்டை ஏற்படுத்தும், குடல் புண்ணு ஏற்படுத்தும், புற்றுநோய் உண்டாக்கும். பால் சாப்பிட்றவங்க புற்றுநோய், சர்க்கரை நோய் எல்லாம் வரும். சைவத்தில் பாலை சேர்த்துக்கிட்டாங்க, அதனால் எல்லாரும் நோயாளியாக மாறிட்டாங்க. சைவம் சாப்பிட்ற நோயாளியாக மாறுறான், அசைவம் சாப்பிட்ற நோயாளி மாறுறான். முதல்ல வந்து ஜீரண அமைதிப்படுத்த தெரியணும். ஜீரணநேரி அமைதிப்படுத்தும் தான் ஏழாம் அறிவு பெற்றவன் அர்த்தம். நாம் ஆறாம் அறிவு வந்து ஏழாம் அறிவு தாண்டி ஆகணும். சரிங்களா? நாம் எடுத்துக்கொண்ட ஆராய்ச்சி வந்து மேற்கு நாட்டவர் எடுத்துக்கொண்ட ஆராய்ச்சி ஐம்புலன்களை அடிப்படையாக கொண்டது. நாம் பகுத்தறிவை அடிப்படையாக கொண்டு படுத்து பகுத்தறிவுடைய வலிமை அதிகமாகின்ற கொண்டு ஏழாம் அறிவு வெட்டி படிக்கின்ற உயிரை தக்க வைத்துக் கொள்ளுகின்ற ஏழாம் அறிவு வெட்டி படிக்கின்ற அண்டவெளியிலிருந்து சக்தியை பெற்று வாழுகின்ற நிலைக்கு அது உயர்த்துது. இது இயற்கை செய்கிற வேலையை தவிர நம்ம செய்கிற வேலையல்ல. அதனால இயற்கையை வந்து ஏழாம் அறிவு ஏழாம் அறிவு வளர்த்தெடுக்கின்ற தன்மையை யோகிகளுக்கு கொடுத்தது. யோகிகள் தன் அறிவின் வலிமையாக அறிவின் வலிமையினால் ஏழாம் அறிவை பெற்றார்கள். அவர்கள் பகுத்தறிவை தாண்டி ஏழாம் அறிவை பெற்றார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதை விட அடுத்த ஒரு என்னங்கிறது ஏழாம் அறிவு, அண்டவெளியிலிருந்து கல்வியை பெற்றுக்கொள்வது, அண்டவெளியிலிருந்து ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்வது, அண்டவெளியிலிருந்து தெரிந்து கொள்வது, இதுதான் விஷயமே. இதுதான் இயற்கை தன்மை. இது யாரும் மாற்ற முடியாது. ஆகினால காலை பெட் காஃபி என்பதை மறந்து விடுங்கள். காலை பத்து மணி வரை சுத்தமான நீர் மட்டும் பருகுங்கள். ஒன்பது மணி அளவில் தனிப்பட்ட துர்நாற்றத்துடன் சிறுநீர் பெறுவதை முதல் நாளே உணர்வீர்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நீர் பருகும் மணிக்கணக்கை பதினோரு மணி, பன்னெண்டு மணி, ஐந்து மணி வரை தள்ளி போடுங்கள். இதனால் உடல் இளைத்துக் கொண்டே வரும். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு வேளை ஒரு சப்பாத்தியும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சாப்பிடலாம். மலச்சிக்கல் கூடவே கூடாது. நாளடைவில் உடலில் உள்ள எல்லா நோய்களும் நீங்கிவிடும். உடலில் உள்ள பழைய மருந்துகள் வெளியே வருவதை நீங்கள் உணரலாம். நீர் வைத்தியம் மட்டுமே இதை செய்ய வல்லது. நீர் வைத்தியம் மட்டுமே இதை செய்ய வல்லது. உடலில் உள்ள பழைய மருந்துகளை வேற வேற மருந்து கொடுத்து வெளியே எடுக்க முடியாது. உடலில் உள்ள பழைய மருந்துகளை வந்து அதை எடுக்கணும் இல்லையா? Old poison, starch, fat etcetera get get deposit on the in the alimentary canal. Get deposit in the alimentary canal. ஆக ஒரு எல்லையில் உங்கள் உடல் எடை குறைவது நின்றுவிடும். ஒரு எல்லையில் உங்கள் உடல் எடை குறைவது நின்றுவிடும். அப்புறம் எத்தனை நாள் முழுப்பட்டு இருந்தாலும் எடை குறையாது. நீங்கள் முழுப்பட்டு இருக்கணும் அவசியம் இல்லை. அரைகுறையாக செஞ்சால் போதுமானது. உங்களுடைய உங்கள் உடல் முழு சுத்தம் அடைந்து விட்டது என்று பொருள். இரத்தத்தில் உள்ள எல்லா அசுத்தங்களும் நீங்கி சிறுநீர் போக்கு ஒரு நாளைக்கு ஒரு முறை என்ற அளவுக்கு அது குறைந்து விடும் என்ற நிலையை நீங்கள் அடைய முடியும். மேற்கண்ட நீர் உணவை மேற்கண்ட மேற்கண்ட நீர் உணவு நீருணவை வைத்து உடலை ஆறு மாதங்களில் விட்டு விட்டு செய்தால் கூட சுத்தப்படுத்தி விடலாம். மேற்கண்ட நீருணவை வைத்து உடலை சுமார் ஆறு மாதங்களில் விட்டு விட்டு செய்தாலும் கூட சுத்தப்படுத்தி விடலாம். பிறகு நீங்கள் விரும்பினால் எப்போதாவது உங்கள் சாதாரண உணவை உண்டு பார்த்து மறுபடியும் நீர் உணவால் சுத்தப்படுத்தி கொள்ளலாம். நீர் உணவால் சுத்தப்படுத்தி கொண்டவர்கள் பழைய வாழ்க்கைக்கு திரும்ப மாட்டார்கள் என்று அனுபவத்தை கொண்டு நான் உறுதியாக கூறுகின்றேன். இதுதான் விஷயமே. இது ஞானமணி இந்த ஓம் சக்தி மாத இதில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி எழுதுனது. சரியா? இதை வைத்துக்கொண்டு நீங்கள் உங்களுடைய உங்கள் உங்களுடைய என்ன நோயோ அந்த நோய் பேர் போட்டுக்குங்க. சக்கரை நோயா சக்கரை நோயின்னு போட்டுக்குங்க. புற்றுநோயா புற்றுநோயின்னு போட்டுங்க. ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஆக எப்போ நோய் வந்துட்டோ நீங்கள் நேரடியாக என்ன போயிடலாம், உண்ணா நிலைக்கு போயிடலாம். நீங்கள் இந்த மாதிரி க கடுமையான சக்கரை நோய் இருந்தவங்க ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு மாதமாவது கடுமையாக ஓய்வில் இருக்கணும் இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் குறைஞ்சபட்சம் இருபத்தி நாலு மணி நேரம் நீரை மருந்து அருந்தி ஒரு வேளை வேக வைத்த காய்கறியும் நீங்கள் வந்து ஒரு சப்பாத்தியோ ரெண்டு ரொட்டி துண்டை வச்சு முடிச்சுக்குங்க. புரியுங்களா? லேசான உப்பு காரம்லாம் போட்டுக்கலாம். மலச்சிக்கல் கூடாது. ரெண்டு வகையில் மலச்சிக்கல், இப்போ காய்கறி அதிகமாக சாப்பிட்டு மலச்சிக்கல் போய்க்கலாம். தற்காலிகமாக இனிமா கோப்பை வாங்கிக்கலாம். வாங்கி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கெட்டுப்போன சதம் மட்டும் போகும். Only the body will expel only the decayed tissues. The body only expel will expel the decayed tissues only. Don't afraid the don't afraid the, the cleaning process. Don't afraid by the fasting. There is no fasting, only cleaning. This is only twelve hour cleaning process. This is only twelve hour cleaning process. This is uh, twelve hour technology. This is a matter. That is a matter. You will get a, a more gain within six months. That is why I told you. That is why I am telling. That is why I am telling to your health. This is scientific method of eating your way. This is scientific method of eating your way. If you after six months, after six months, after you get a purified body, after you get purified body, you directly go to ordinary food and check your status at the time. No problem. That time your body slightly increase. And next you go to clinic practice, and automatically you go to clinic practice, and again you will get a pure body. That's all. Thank you very much.